வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம சமையல் எதுவும் பார்க்க போகிறதில்ல, ஒரு face pack தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வீட்டில் இருக்க பொருளை வச்சே நீங்கள் facepack போட்டிங்கன்னா உங்களுக்கு முகம் வந்து நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். உங்களுக்கு ரொம்ப கடையில் நல்லா காஸ்ட்லியான பொருள் வாங்குறதோட இது ரொம்ப உங்களுக்கு முகம் வந்து ரொம்ப ஷைனிங்காகவும் இருக்கும், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஒரு நீங்கள் எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகும்போது இந்த மாதிரி facepack போட்டுன்னு போனீங்கன்னா முகம் உங்களுக்கு ஷைனிங்காக இருக்கும். ஒரு ஸ்பூன் ஃபில்டர் காஃபி பவுடர் எடுத்துக்கலாம். இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் எடுக்காதீங்க, ஃபில்டர் காஃபி பவுடர் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் கடலை பருப்பும் பாசி பருப்பு கஸ்தூரி மஞ்சள் மூணும் சம அளவு எடுத்து மிக்சியில் பவுட்ரு பண்ணி ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன் நான். அதில் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம் நம்ம. இப்போ ஒரு ஸ்பூன் தயிர் போட்டுக்கலாம். நீங்கள் தயிர் இல்லைன்னா நீங்கள் காய்ச்சாத பால் இருக்குது பாருங்களேன், அந்த பால் கூட ஒரு 2 ஸ்பூன் ஊற்றி நல்லா கலந்துட்டு முகத்தில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்துக்குங்க. பாருங்கள், நல்லா கலந்து வச்சுருங்க பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு கலந்துக்குங்க. இதை எடுத்து இப்போ நீங்கள் முகத்தில் போட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு நீங்கள் முகத்தை கழுவுனீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும் உங்களுக்கு முகம் நல்லா. இந்த மாதிரி நல்லா முகத்தில் போட்டுக்குங்க. நான் ஊற வச்சு நான் கையை நல்லா க்ளீன் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இதில் நீங்கள் ரோஸ் வாட்டர் கூட கலந்துக்கலாம். நீங்கள் பாருங்கள், இப்போ நல்லா கையை க்ளீன் பண்ணிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இப்போ கையை நம்ம இது போட்டிருக்கோம் பாருங்களேன், அதுக்கும் அது மேலேயும் பாருங்களேன் கருப்பாக இருக்குது. நம்ம போட்ட இடத்துல பாருங்கள் நல்லா ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்கும் உங்கள் முகம்.